வணக்கம் நேயர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சி அன்றம்.
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே, இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல.
சரி வரேன் இருங்க. காமாட்சி நாயுடு வந்துள்ளார், அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி நாயுடு தானே?
ஆமா.
கோமாட்சி
எல்லாம் இல்லை.
என்னையா பேசுற நீ? என்னையா பேசுற? What are you talking man?
ஏன்?
அட பேரே காமாட்சி நாயுடுன்னு இப்போ இன்ட்ரோடியூஷன்ல சொன்னீங்க.
தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவர் கோமாட்சி நாயுடு வந்துள்ளார், அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
ஏய், இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
என்ன அப்ப அன்னைக்கு சொன்னது?
அன்னைக்கு சொன்னது அன்னைக்கு போச்சு.
ஒரு பேச்சோட இருக்க மாட்டீங்களா?
இருக்க மாட்டேன்.
ஏன்?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
கால் மேல கால் போட்டுக்கிட்டீங்க?
எனக்கு அதுதான் சௌரியமா இருக்கு.
நானும் போட்டுக்குவேன்.
போடுங்க.
நான் போட மாட்டேன், நீங்க பெரிய மனுஷன், உங்க முன்னாடி எல்லாம் போட மாட்டேன்.
அதெல்லாம் பேச்சில் தான் பேசுவீங்க.
ஏங்க, நான் உங்களை நெஞ்சில் வச்சிருக்கிறேன் தெரியுமா?
ஏன் தமுக்க வேண்டியதானே? பண்ணி பண்ணி
தெரியுமாப்ல, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
மாமாவுக்கு நன்றி.
பிஞ்சுக்கோ உனக்கு இன்னொரு தடவை மரியாதை கெட்டுற மாதிரி மரியாதை கெட்டுக்கோ தெரிஞ்சுக்கோ உனக்கு. விட்டா வாரா பேசிட்டு போயிட்டு இருக்க.
நடிகர் ரஞ்சித் ஒரு படம் எடுத்திருக்கிறார். எடுத்துட்டு நாடக காதல் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு, வன்கொடுமையை ஆதரிச்சிருக்கிறாரு.
Oh really?
Yes yes really.
எப்படி இதெல்லாம்?
திரைப்படத்தை நீங்க திரைப்படமா பாருங்க சார், அதை எதுக்கு நீங்க போய் வேற மாதிரி பாக்குறீங்க?
கொஞ்சம் பொத்திரியா வா.
போவா வாங்க.
நான் திரைப்படத்தை திரைப்படமா பாத்துக்கிறேன். அந்த படத்துல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இழிவுபடுத்துற மாதிரி பண்ணிக்கிறார். தப்பு இல்ல?
அது தப்பு.
அவனுக்கு உங்களை தாயே சொல்றாங்க.
சாதி தூக்கி வச்சு கொண்டாடணும் சரி, சாதி பேரை பயன்படுத்தணும் சரி, அயோக்கியம்தான். கரெக்டா?
உண்மைதான்.
காமாட்சி நாயுடு பேர் நீங்களும் போட்டிருக்கீங்க.
This is very bad man. I never expect this from you.
நாடக காதல்னா என்ன?
நாடக காதல் அப்படின்னு சொன்னா பெண்களை ஏமாற்றுவதற்கு வேஷமிட்டு அவர்களை மயக்கி அவர் தன்னுடைய வலையில் விழ வைத்து அவர்களை திருமணம் செய்து அவர்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள்களை எல்லாம் கவர்வதற்கு செய்கின்ற பெயர்தான் நாடக காதல்.
ஐயோ, மூச்சுடாம பேசுறான்டா சாமி. இவன் பேசி நம்மள டயர்ட் ஆக்கிடுவான் போலயா.
நாடக காதல் என்னன்னு கேட்டேன். என் டி ராமராவும் சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாங்களோ அதை அந்த கதையை சொல்லி நிற்கிறீங்க. நீங்க நாயுடு பேர் தலைவர் தானே, சந்திரபாபு நாயுடு அதானே பண்ணாரு.
நீங்க என்ன பேசுறீங்க?
சந்திரபாபு நாயுடு என் டி ராமருடைய மகளை வந்துட்டு திருமணம் செய்து கொண்டு அங்க உள்ள புகுந்து நம்பிக்கை பெற்று ஆட்டம் போட்டு கடைசியில் கட்சியை கைப்பற்றி உள்ளாரு. பாவம் என் டி ராமராவ், அதனால உடம்பு சரியாம செத்து போனாரு.
அப்ப எனக்கு புரியல, இப்போ எனக்கு புரியல.
என்ன போங்க, நாடக காதல் நாடக காதலுக்கு மற்ற சமுதாயத்தை சொல்றீங்க. உங்க சமுதாயத்தில் சந்திரபாபு நாயுடு பண்ணிக்கிறார் நாடக காதல்.
எப்ப பார்த்தாலும் ஆக்கம் கெட்டதனமா பேசி.
காதல் கேள்விப்பட்டிருக்கேன், கள்ளக்காதல் கேள்விப்பட்டிருக்கேன், முக்கோண காதல் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் நாடக காதல் நீங்களா உருவாக்குறீங்களா? ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்துறதுக்காக உருவாக்குறீங்களா?
நாடக காதல் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. இன்னைக்கு நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அதை எப்படி இல்லை இருக்கிறதா எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
நம்பணும், சும்மா கேள்வியா கேட்க கூடாது. நம்புறியா? நம்புறியா? நம்பு.
நாடக காதல் எல்லா சமுதாயத்திலும் இருக்கு
இருக்கு இருக்கு. அது வேணா ஒத்துக்கிடலாங்க.
அப்படிதான் சொல்லணும். இனிமே எந்த சமுதாயத்தை சொல்லக்கூடாது.
நீங்க நீங்க யாரு எனக்கு கண்டிஷன் போடுறதுக்கு?
எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அது தப்புன்றது உணர்ந்துட்டீங்க. அதுக்காக நான் உன்னை மன்னிச்சிடறேன், விட்டுருங்க.
நீங்க என்ன மன்னிக்கிறது?
ஏன்
நீங்க யாரு?
யாரா?
என்னப்பா வாடா போடா மரியாதை இல்லாம
பின்ன எப்படி உன்னை கூப்பிடுறது? உனக்கு என்னடா மரியாதை?
நீங்க எந்த சமுதாயத்தின் மீது இழிவுபடுத்துறீங்களோ அந்த சமுதாயத்தோட பிரதிநிதி. அது எந்த சமுதாயம் இருந்தாலும் நான் மனுஷனை நேசிக்கிறவன்.
பரவாயில்ல. அடடா, நான் நான் ஜாதிக்கு தலைவரா இருந்தாலும் மனித நேயத்தோட இருப்பவன்.
சாதியை பாக்குறவன் இல்ல.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
ஜாதி ஜாதி ஜாதி. ஹாஸ்பிடல் போறீங்களா, எந்த ஜாதி டாக்டர் பாக்குறீங்களா? பிளட் டெஸ்ட் பண்ணும்போது எந்த ஜாதின்னு பாக்குறீங்களா? ஊசி போடுறது நர்ஸ் எந்த ஜாதின்னு பாக்குறீங்களா? அங்க ஜாதி பாக்குறீங்களா?
What a vision, என்ன ஒரு தாட். அசந்து போயிட்டாங்க என் டீம்.
வேணாம் சார், சாதி நமக்கு
அது எல்லாமே ஒண்ணுதாங்க.
எல்லாம் ஒண்ணு மண்ணுன்னு தெரியும் எனக்கு. நீங்க ஏன் சொன்னீங்க?
ஆமா சொல்லிட்டேன். இப்ப என்ன செய்யலாம்?
என்ன பயந்துட்டா பயந்துட்டா பயந்துட்டா.
இருக்கணும்னு அவசியம் இல்ல.
பயந்துட்டா பயந்துட்டா பயந்துட்டா.
வாயில வந்தபடி பேசுனீங்களே முன்ன. என்ன சொன்னீங்க முன்ன?
என்ன சொன்ன?
நாடக காதல் பண்றவங்களே பட்டியலின சமுதாய சார்ந்தவங்க சொன்னீங்களே, சொன்னீங்களா இல்லையா?
சொன்னேன்.
இந்த மாதிரி தற்கொலை இந்த படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது? ஐயோ வர்றானு.
பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுருங்க.
அவசியம் இல்லை.
நான் பெரிய மனுஷன் அடிக்கூடாது, நீ அடிச்சிருப்பா அவனை.
அந்த பயம் இருக்கணும் இனிமே.
என்னத்த நான் சொன்னேன்?
பட்டியல் சமுதாய மக்கள் வந்து நாடக காதல் பண்றாங்க சொன்னீங்களே, போட்டோமா?
எடுத்து காட்டுங்க.
எப்படி போன இருங்க, நீங்க போடுற வீடியோ காமிக்கிறேன்.
ஏங்க தேவையில்லாம இப்ப
பயந்தோரி பயந்தோரி பையலா இருக்காங்க. பயந்தோரி பைய பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா. பயந்தோரி பயந்தோரி பைய பயந்தோரி.
ஒரு மாசத்துல குறைந்தபட்சம் 10 நபர்களாவது எங்களுடைய நாயுடு பெண்களை இந்த பட்டியலின மக்கள் வந்து காதலிச்சு அவங்க கல்யாணம் பண்ணி 2 மாசம் அல்லது 3 மாசத்திலேயே பத்தி விட்டுறான். போய் சொத்தை வாங்கிட்டோம், அதை வாங்கிட்டோம், அதை வாங்கிட்டோம்னு அனுப்பிச்சு விட்டுறான்.
பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
இல்ல எத்தனை ஆணவ கொலைகள் நடந்துச்சு, அதெல்லாம் என்ன எப்படி நடந்துச்சு?
உங்களை மாதிரி சாதி வெறி பிடிச்சவங்க பண விஷயம்.
நான் சாதி வெறி பிடிச்சவன் இல்ல, சாதிக்கு தலைவன், அவ்வளவுதான்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவங்க தான் அடிக்கடி பகிர்ந்து தலித் சமுதாய மக்களை பார்த்து நாடகக்காரன் நாடகக்காரன் இழிவுபடுத்துவாங்க. அதை தொடர்ந்து இப்ப நீங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
நீங்க மூடிக்கின்னு போங்க சார். வா மச்சான்.
ஏய், நீ கூட திருந்திட்டு பயந்துட்டே வந்தேன்டா. இன்னும் அப்படியே இருக்கிறடா செல்லம்.
அப்பாக்கு எத்தனை மனைவி? உங்க அப்பாக்கு எத்தனை மனைவி?
கணக்கு இல்ல, எனக்கு தெரியாது, எண்ணிக்கை தெரியாது.
ஐயோ
ஐயய்யய்யய்ய, எதுக்குப்பா இதெல்லாம் தேவையில்லாத வேலை?
எங்க அம்மா தெரியும்.
அது தெரியும். உங்க அப்பாக்கு நிறைய ஒப்பாட்டி கூத்தியாக இருந்தாங்க, கரெக்டா?
எனக்கு தெரிஞ்சது எங்க அம்மா தான் தெரியும்.
அப்போ உங்க அப்பா பண்ணது நாடக கல்யாணம்.
உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்.
உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு 10 கூத்தியாக வச்சிருந்தாரு நீங்க தான் சொன்னீங்க.
அப்படின்னு யார் சொன்னா? சரி.
ஹலோ, இத எங்க இருந்து புடிச்ச?
எஸ்பி உன்னை எங்க இருந்து பிடிச்சாரோ அங்க இருந்தான்.
நான் எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பேன்.
சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. வேணா 2 கர்ச்சிப்பு வாங்கி தரேன், தொடச்சுக்கோங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அப்ப எனக்கு என்ன 16 14 வயசு இருக்கும்.
14 வயசுல ஸ்கூலுக்கு போவாம படிக்காம எவன் எந்த கூத்தியா கூட வச்சிருக்கான்னு பார்த்துன்னு இருந்தீங்களா?
அடப்பாயா, நானே நொந்து போயிருக்கேன். காதலுக்கு மரியாதை படம் மாதிரி ரெண்டு குடும்பம் ஒன்னா உட்காந்து பேசுவாங்கன்னு நினைச்சா என்ன தேவதாஸ் மாதிரி ஆக்கிட்டாங்களே.
ராமனுடைய பிறந்த கதையும் சரி, ராமாயணமும் சரி, அதெல்லாம் புனையப்பட்ட கதைகள். கம்ப ராமாயணமும் புனையப்பட்ட கதை தான்.
பேசுறான் பேச்சு.
அப்போ ராமர் கோயில்?
ராமர் கோயிலும் சும்மா அதாங்க, இதெல்லாம் வந்து அளப்புறங்க. நீங்க வேற, ராமருங்கிற கதாபாத்திரமே ஒரு கற்பனை கதைன்னு நான் சொல்றேன்.
ஆமா, என்னைய மட்டும் சல்லீசி அடிச்சிருங்க. ஆனா யார அடிக்க நினைச்சு போறீங்களோ அவனை மட்டும் பார்க்காமயே வந்துருங்க.
கிராமத்துல மேல திரும்பானுங்க, கீழே திரும்பானுங்க, அவ்வளவுதான்.
ரெண்டு தெருவுலயும் உங்க அப்பாக்கு லிங்க்.
ஆமா, அவ்வளவுதான்.
கூத்தியாட்ட போகும்போதெல்லாம் மேல தெருவு கீழே தெருவெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? எங்க வேணா மேய்வீங்க.
அண்ணா தெரியல, தெரியாம சொல்லிட்டான், விட்டுருக்கேனா.
அவர்தான் தெரியவில்லை என்று கூறுகிறாரே, பிறகு ஏன் அவரை போட்டு குடைந்து கொண்டிருக்கிறீர்? விட்டுவிட வேண்டியதுதானே.
உங்க அப்பா வச்சுட்டு உங்க குடும்பமே அப்படின்னு சொல்லக்கூடாது. இல்ல தலைவரே, அந்த உண்மைதான் சொல்றேன்.
உண்மைதாங்க. அதுல
ஒருத்தர் பண்ற தவறு வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சொல்லக்கூடாது. உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க தக்காளி சட்னியா?
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
சமுதாயத்துல ஒருத்தர் செய்யற தவறுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொன்னா நான் புறம்போக்கு, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோ.
நீங்க நீங்க
புறம்போக்கு. புறம்போக்கு.
வாட் புறம்போக்கு?
புறம்போக்கு மீன்ஸ் புறம் என்பது பேக், போக்கு என்பது லூஸ் மோஷன்.
பாரிஸ்ல இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நிறைய இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ரிஜிஸ்டர் ஆச்சு.
ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் ஆகல. இதெல்லாம் போய் சொன்னது மோகன்ஜி படத்துல போய் சொன்னது. இதெல்லாம் உண்மையே இல்ல.
அப்படியா?
ஆமா.
எத்த பயலுலா இந்த வரத்து வராதீங்க. என்ன கமாண்ட ஒரு அளவு அடிங்களே, ஜெயில போவான்ல. நீங்க கமாண்ட் போட்டு போட்டு தான் இப்ப வீடியோ போடுறதே குறைஞ்சு போச்சு. ஜெயில போவான்ல.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சா.